தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமருதூர் வட்டம் திருபுவனத்தில் 621 பயனாளிகளுக்கு ரூபாய் 20,63,82,000 மதிப்பில் கலைஞர் கனவு இல்ல திட்ட வேலை தொடங்குவதற்கான உத்தரவு ஆணையினை தமிழக உயர்கல்வித்துறை அமைச்சர் திரு கோவி செழியன் வழங்கினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் ஊரக வீடுகள் பழுது பார்க்கும் திட்டத்தின் கீழ் பழுது பார்ப்பதற்கான ஆணை 44 பயனாளிகளுக்கு ரூபாய் 60 லட்சம் மதிப்பில் வழங்கப்பட்டது. தஞ்சாவூர் அன்னை சத்யா விளையாட்டு அரங்கத்தில் மத்திய அரசின் கேலோ இந்தியா திட்டத்தின் கீழ் 7 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சர்வதேச தரத்தில் மின்னொளியுடன் கூடிய செயற்கை இழை தடகள ஓடுகள பாதை அமைக்க 2017ஆம் ஆண்டு முடிவு செய்யப்பட்டது. இத்திட்டத்திற்கு முதற்கட்டமாக ரூபாய் 3.5 கோடி ஒதுக்கப்பட்டது. மேலும் மாநில அரசின் சிறப்பு நிதியுதவி திட்டத்தின் மூலம் இத்திட்டப்பணிகள் கடந்த ஏப்ரல் மாதம் தொடங்கி முடிக்கப்பட்டன. இதனைத் தொடர்ந்து இந்த ஓடுதள பாதையை தமிழக துணை முதல்வர் திரு உதயநிதி ஸ்டாலின் சென்னையிலிருந்து காணொலி காட்சி மூலம் தொடங்கி வைத்தார். தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அரசு கலைக்கல்லூரியில் ரூபாய் 1 கோடி மதிப்பீட்டில் புதுப்பிக்கப்பட்ட பாலத்தினை தமிழக சட்டப்பேரவைத் தலைவர் திரு அப்பாவு திறந்து வைத்தார். தஞ்சாவூர் மாவட்டத்தில் பள்ளி மாணவர்கள் மோட்டார் வாகனங்களை ஓட்டுவது அதிகரித்து வருவது கவலை அளிப்பதாக தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி பிரியங்கா பங்கஜம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், பள்ளி மாணவர்கள் பலரும் தங்கள் பெற்றோர் அல்லது உறவினர்களின் வாகனங்களை ஓட்டிச் செல்வதாகவும், மாணவர்கள் போக்குவரத்து விதிகளை மதிக்காமல் வாகனங்களை ஓட்டுவதால் விபத்துக்கள் ஏற்படும் அபாயம் சூழ்நிலை உள்ளதாகவும், இது போக்குவரத்து நெரிசலை அதிகப்படுத்துவதோடு சமூகத்தில் ஒரு தவறான முன்மாதிரியை உருவாக்கும் என்றும், தஞ்சாவூர் மாவட்ட மக்கள் அனைவரும் பள்ளி மாணவர்கள் வாகனங்களை ஓட்டாமல் இருக்க வேண்டும் என்ற விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்றும், இது மாணவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதோடு சமூகத்தில் ஒரு நேர்மறையான மாற்றத்தை ஏற்படுத்தும் என மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி பிரியங்கா பங்கஜம் தெரிவித்துள்ளார். தமிழக அரசின் கூடுதல் தலைமை செயலாளர் மற்றும் தமிழ்நாடு மின்வாரிய தலைவர் திரு ராதாகிருஷ்ணன் தஞ்சாவூர் தலைமை பொறியாளர் அலுவலகத்தில் கோடை மின் தேவையை எதிர்கொள்ளும் வகையில் மேற்கொள்ளப்பட்டு வரும் தற்போதைய செயல்பாடுகள் மற்றும் கள அளவிலான சிக்கல்கள் குறித்து விரிவான ஆலோசனை நடத்தினார். மாநிலம் முழுவதிலும் தற்பொழுது மின்வெட்டு இல்லை என்றும், காற்றாலை உற்பத்தி மீண்டும் துவங்கும் பட்சத்தில் தனியாரிடம் இருந்து மின்சாரம் வாங்குவது தேவைப்படாது என அவர் கூறினார். தஞ்சாவூர் ஆயுதப்படை மைதானத்தில் போக்குவரத்து மற்றும் சாலை பாதுகாப்புத்துறை சார்பில் தனியார் பள்ளி வாகனங்கள் ஆய்வு செய்யப்பட்டன. தஞ்சாவூர் வட்டார போக்குவரத்து அலுவலகத்திற்கு உட்பட்ட பள்ளிகளைச் சேர்ந்த 1011 பள்ளி வாகனங்கள் இதில் ஆய்வு செய்யப்பட்டன. முன்னதாக ஓட்டுநர்களுக்கு செவித்திறன் சோதனை செய்யப்பட்டது. மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி பிரியங்கா பங்கஜம், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு ராஜாராம் ஆகியோர் ஒவ்வொரு பள்ளி வாகனங்களையும் ஆய்வு செய்தனர். அப்போது போக்குவரத்து விதிகளுக்கு மாறாக ஏர்ஹாரன் பொருத்துவது, அதிவேகமாக வாகனம் ஓட்டுவது போன்ற நடவடிக்கைகளில் ஈடுபடும் வாகனங்களின் பள்ளிகள் மற்றும் ஓட்டுநர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர்கள் எச்சரித்தனர். சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் சார்பில் தமிழ்நாடு அரசு குறு குழும வளர்ச்சி திட்டத்தின் கீழ் தஞ்சாவூர் கயிறு குழுமம் பொது வசதியாக்கல் மையம் திறப்பு விழா தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி அருகே உள்ள ரெட்டைவயல் கிராமத்தில் நடைபெற்றது. ரூபாய் 7 கோடியே 29 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள மையத்தினை காணொலி காட்சி வாயிலாக தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் திறந்து வைத்தார். 4 ஏக்கர் பரப்பளவில் அமைக்கப்பட்டுள்ள இந்த மையத்தில் மதிப்பு கூட்டப்பட்ட தென்னை நார் பொருட்களான இருபிரி கயிறு, ஜியோ டெக்டைல்ஸ், 120 கிலோ சிப்பம் கட்டுதல் மற்றும் வளர்ப்பு பைகளை உற்பத்தி செய்திடும் நோக்கில் இந்த மையம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த மையத்தின் மூலம் நேரடியாக 200 நபர்களுக்கும் மறைமுகமாக சுமார் 2000 நபர்களுக்கும் வேலைவாய்ப்பு கிடைக்கும். இம்மையமானது வட்டார அளவிலான கூட்டமைப்பு மூலம் செயல்படுத்தப்படுகிறது. இம்மையம் குடும்ப வன்முறை மற்றும் பெண் குழந்தைகள் மீதான வன்கொடுமை உட்பட பல்வேறு பிரச்சினைகளுக்கு தீர்வு காணும் பிரத்யேகமான அமைப்பாக உருவாக்கப்பட்டுள்ளது.